Hi friends, welcome to Rajini Arumugam. இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு தலைவரோட வேட்டையன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டிருக்காங்க லைக்கா. மனசுலாயோ சாங் வெளியானதிலிருந்து தலைவரோட ரசிகர்கள் அப்படியே வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. தலைவரின் பாட்டு அந்த அளவுக்கு செம வைப்பாகுது. நேற்று சாங்கோட சின்ன வேடியோ வீடியோ வெளியிட்டிருந்தாங்க, அதுவே வந்து செமையாக வைரலானது. மேலும் அனிருத் இசையை பற்றி கேட்கவே வேணாம். மற்ற படத்துக்கு எப்படியோ தலைவர் படம்னு வந்துட்டாலே தர லோக்கலில் இறங்கி அடித்து மாஸ் காமிக்கிறாரு. அப்படித்தான் வந்து இந்த பாட்டில் மாஸ் காட்டியிருக்கிறாரு. மேலும் இந்த பாடலை எழுதியிருப்பவர் வந்து தலைவரின் வெறித்தனமான ரசிகன் சூப்பர் சூப்பர். சும்மா அப்படியே பாட்டு வந்து அப்படியே அள்ளுது இந்த பாட்டு. இந்த பாட்டில் வந்து தலைவரோட அணியும் ஆடி இருக்கிறாரு. ஸோ தேட்டரில் வந்து ரசிகர்களை வந்து வெறித்தனமாக அந்த சீனில் கொண்டாட போகிறாங்க. மேலும் பாடலோட வரிகள் எல்லாம் தேட்டரில் வந்து தீப்பிடிக்க வைக்கிற அளவுக்கு மாசாக இருக்குது. ரஜினி சாரும் அனிருத்தும் சேர்ந்தாலே ஒரு தரமான சம்பவம் தான் பாட்டில் சேர்ந்துட்டாங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப சாங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.